இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நியரிடத்திலே அடிமையாய் கிடந்த காலகட்டத்திலே நியாயம் கிடைக்கும் என்று சொல்லி, நீதி கிடைக்கும் என்று சொல்லி காத்து கிடக்கின்ற ஒரு அனுபவத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. அநியாயமும் அக்கிரமமும் நிறைந்த ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்தவர்களும் துணிந்து அநியாயம் நீதிக்கேடு செய்கிறதை நம்முடைய சூழ்நிலையிலே நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பணம் எல்லாவற்றிற்கும் உதவும் என்ற வார்த்தையின்படி பணத்தை கொடுத்து நீதியை வாங்குகின்ற ஒரு தேசத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வழக்குகளில் பணபலம் படைத்தவர்களே ஜெயிக்கிறார்கள். நீதியை அநியாயமாய் புரட்டி போடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆகவே நீர் எப்போது நியாயம் தீர்ப்பீர் என்று சொல்லி உமக்கு காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ வழக்காடும் மன்றத்திலே நின்று கொண்டிருக்கலாம். எப்பொழுது நியாயம் கிடைக்கும் என்று சொல்லி பல நாட்களாக, பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக நீ காத்து கிடக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு நியாயம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உலகத்தில் உள்ளவர்கள் அநியாயமாய் தீர்ப்பு வழங்குவதை நாம் மீடியாக்களின் மூலமாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நியாயம் செய்கின்ற பொழுது அதை சரியாய் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது, அவர் நித்திய நியாயாதிபதி, அவர் ராஜா என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்களுக்காக நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். அனுதினமும் உங்கள் அயலகத்தார் உங்களை நிந்தித்து கொண்டே இருக்கலாம், அல்லது உங்களை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம், அல்லது உங்களோடு கூட மாம்சமானவன் போராடி கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரே நீர் எப்போது நியாயம் செய்வீர், நியாயம் தீர்ப்பீர் என்று சொல்லி உமக்கு காத்திருக்கிறோம் என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தருக்காக காத்திருக்கின்ற பொழுது நித்திய நியாயாதிபதி உங்களுக்கு நியாயம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் நம் பக்கத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் சீக்கிரத்திலே உங்களுக்கு நியாயம் செய்வார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இன்று காண்கிற எகிப்தியரை இனிமேல் நீங்கள் காண்பதில்லை என்ற வசனத்தின்படி உங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறவர்களை நீங்கள் இனி காண்பதில்லை. ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கின்ற பொழுது அவர் உங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறார் என்ற வசனத்தின்படியும், அவர் உங்கள் சத்துருக்களை அழித்து போடுகிறார் என்ற வசனத்தின்படியும், அவர் உங்களுக்கு நியாயம் செய்து உங்களை மகிழ பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.